இன்னைக்கு என் பேரன் வந்து ஒரு வாரமா ஸ்கூல் போகல, நீ போக ஆரம்பிச்சிருக்கேன். வேதாந்த் அவன் பேரு, அனிருத் ஒரிஜினல் பேரு, ஆனா வேதாந்த்னு கூப்பிடுறது. அதனால அவனுக்காக பிளஸ் பண்ணி அவன் நல்ல இதுவா வரணும் அப்படின்றது தான். ஆன்மீகம் பெருமாள் கோயிலுக்குலாம் போவான்.
ஆல்ரெடி சொல்லியாச்சுல உங்களுக்கு? சொல்லிட்டோம் இல்லையா? இப்பதான் சொன்னேன் உங்களுக்கு, அனிருத் தானே சொன்னேன் இப்ப.
ஆமா ஆமா, அது இல்ல, அது வேற. அவளுக்கும் அவன் பேரனுக்கு அனிருத்னு வச்சிருக்காப்புல இருக்கு.
அவங்க பேரு அனிருத் தான் வச்சிருக்காங்களா? ஓகே, உங்க பேரன் பேர் வேதாந்த். ஓகே, வேதாந்த், அனிருத், யாரெல்லாம் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறீங்களோ இல்ல யாரெல்லாம் ஸ்கூலுக்கு ஆல்ரெடி போயிட்டு இருக்காங்களோ எல்லாருக்கும் நம்முடைய ஆசீர்வாதங்கள், நம்முடைய பிரார்த்தனைகள் அவங்களோட இருக்கட்டும். என்ன பிரார்த்தனையா இருக்கட்டும், அவங்களும் நல்ல கிருஷ்ண பக்தியோட சாஸ்திரத்தை புரிந்து சாஸ்திரத்தின் பிரகாரம் நடந்து நல்ல பக்தியோட வரணும் இல்லையா? ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு சர்டிபிகேட் முக்கியம் கிடையாது. நீங்க எல்லாருக்கும் தெரியும், அப்பா அம்மாக்கு நீங்க எல்லாருக்கும் தெரியும். முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? படிப்பு படிப்பு முடிக்கும், படிப்பு முக்கியம்னு சொல்லிட்டு எல்லாரும் அனுப்பிட்டே இருந்தாங்க. இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க? என் பையன் சொல்ற பேச்சு கேட்டா போதும் இல்லையா, நல்ல பையனா வந்தா போதும் அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால சர்டிபிகேட்டை காட்டிலும் நல்ல குணத்தோட வர்றது ரொம்ப முக்கியமா இருக்கு இல்லையா? அதனால நாம எல்லாரும் என்ன பண்ணலாம், நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல குணத்தை வளர்க்கக்கூடிய இதை போன்ற நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணலாம். ஆசீர்வாதம் அப்படின்னா என்னது? நல்ல கை வச்சா ஒரு ஷாக் ஏற்பட்டு திடீர்னு அவங்களுக்கு ஆசீர்வாதம் சினிமால காட்டுறாங்களா, அந்த மாதிரி ஆசீர்வாதம் கிடையாது. உண்மையான ஆசீர்வாதம் அப்படிங்கிறது குரு சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டு அதை பின்பற்றினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ஆசீர்வாதம். குரு நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறான்னு என்ன அர்த்தம்? நம்ம மேல தண்ணி தெளிச்சாருன்னா, நம்ம மேல கையை வச்சாருன்னா நமக்கு ஆசீர்வாதம் ஏற்படும் அப்படின்லாம் கிடையாது. ஆசீர்வாதம்னா ஒன்னே ஒண்ணுதான். அவங்க நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, அறிவுரை கொடுப்பாங்க. இப்படி வாழுங்கள் அப்படின்னு அறிவுரை கொடுப்பாங்க. அந்த அறிவுரை கேட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் பெரிய ஆசீர்வாதம். கிருஷ்ணன் நம்மளுக்கு எப்படி ஆசீர்வாதம் கொடுக்குறாரு? பகவத்கீதை அப்படின்ற இந்த உயர்ந்த கிரந்தத்துல ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. ரிஷிகள்லாம் நம்மளுக்கு எப்படி ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க? மந்திரங்கள் அப்படின்ற ரூபத்துல நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. தேவர்கள்லாம் நம்மளுக்கு எப்படி ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க? நிறைய பொருட்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த உலகத்துல எல்லாத்தையும் உபயோகப்படுத்தி நாம் பகவானுடைய சேவையில் ஈடுபட்டா அது தேவருடைய ஆசீர்வாதம். இப்படியாக நமக்கு எல்லாருடைய ஆசீர்வாதம் நம்ம கிட்ட இருந்துட்டு தான் இருக்கு. நாம் அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கணும். ஸோ எல்லார்கிட்டையும் நான் கேட்டுக்கூடிய விஷயம் இதுதான். உங்க குழந்தைகளுக்கு என்ன பண்ணுங்க, தினமும் நீங்க உட்கார்ந்து ராமாயணமோ மகாபாரதமோ பாகவதமோ என்ன பண்ணுங்க, கதை சொல்லி கொடுங்க. இதுதான் பெரிய ஆசீர்வாதம் அந்த குழந்தைகளுக்கு. இன்னைக்கு அது தேவை குழந்தைகளுக்கு, குழந்தைகளுக்கு தான் இன்னைக்கு தேவை. அதை நீங்க சொல்லிக் கொடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு யாருக்குமே நம்முடைய கலாச்சாரத்தை பற்றி ஒண்ணுமே தெரியாது. அவங்க இங்கிலீஷ் பேசுவாங்க, ஃபோன் நல்லா யூஸ் பண்ணுவாங்க, நல்லா ப்ராஜெக்ட்லாம் பண்ணுவாங்க, பல விஷயங்கள் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. ஆனா நம்ம கலாச்சாரத்தை மறந்து போயிடுவாங்க. அப்பானா என்ன, அம்மானா என்ன, குருன்னா என்ன, தாத்தான்னா என்ன, பாட்டின்னா என்ன, எல்லாம் மறந்து போயிடுவாங்க. கடவுள்னா என்ன, எல்லாம் மறந்து போயிடுவாங்க. இன்னைக்கு மனுஷங்களை வந்து ஒரு மெஷின் மாதிரி தயார் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. மெஷினுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. மெஷின் என்ன பண்ணும், மெஷின் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பேப்பர் கரெக்ஷன் நடந்துட்டு இருக்கு, எக்ஸாம்ல பேப்பர் கரெக்ஷன் நடந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்ப ஒரு மெஷின் கிட்ட கொடுத்துட்டோம்னா அந்த மெஷின் என்ன பண்ணும்? 34.5 மார்க் வாங்கினா 34.5 மார்க் நமக்கு தெரியும், 34.5 வாங்கினாலும் ஃபெயில் தான், 35 வாங்கினா தான் பாஸ். என்ன பண்ணும்? மெஷின் ஃபெயில் அப்படின்னு போட்டுரும். 34.5 வாங்கணும் ஃபெயில்னு போட்டுரும். இதுவே ஒரு ஆசிரியர் திருத்திட்டு இருக்கார், அவர் திருத்திட்டு பார்க்கிறார், 34.5 இருக்கு. அவர் என்ன பண்ணுவார்? ஃபெயில்னு போடுவாரா? போட மாட்டார். பாவம், ஒரு அரை மார்க் அவன் ஃபெயில் பண்ணுவான், மறுபடியும் ஒரு வருஷம் கஷ்டப்படணுமே சொல்லிட்டு என்ன பண்ணுவார்? எங்கேயாவது பார்த்து ஒரு அரை மார்க்கை சேர்த்து போட்டு விட்டு பாஸ் பண்ணி பாஸ்ன்னு போட்டுருவார். இதுதான் மெஷினுக்கும் மனுஷனுக்குள்ள வித்தியாசம். மனுஷனால ஆலோசனை பண்ண முடியும், மனுஷனால மற்றவனுக்கு மேல பశ్చాத்தாபம் காட்ட முடியும். ஆனா மெஷின் அதை காட்டவே காட்டாது. ஸோ நாம வந்து ரொம்ப கெட்டிக்காரனா மெஷினை போல இருக்கலாம். பட் கெட்டிக்கார மெஷின் நம்மளுக்கு தேவையில்லை. நமக்கு மற்றவங்களுக்கு மேல பச்சாதாபம் காட்டக்கூடிய மனிதநேயம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அதற்கு நம்மளுக்கு மனுஷனை மனுஷனா வைக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதற்கு நம்மளுக்கு பக்தி விஷயங்கள், இதை போன்ற ஆன்மீக விஷயங்கள் ரொம்ப உதவிகரமா இருக்கும். ஸோ இங்க இருக்கக்கூடிய எல்லா அப்பா அம்மாவுக்கும் எல்லா தாத்தா பாட்டிக்கும் சொல்லக்கூடிய ஒரு சின்ன அறிவுரை இல்லை ஒரு சின்ன வேண்டுகோள் இதுதான். நீங்க என்ன பண்ணுங்க, தினமும் உட்காந்து அவங்களுக்கு கதை சொல்லிக் கொடுங்க, அவ்வளவுதான். கதை எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். நம்ம இப்ப விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம்ல, இந்த நாமத்தையும் சொல்லிக் கொடுங்களேன். ஒரு நாமத்தை சொல்லி கொடுத்துட்டு அதுக்கான விளக்கத்தை சொல்லிக் கொடுங்க, நல்லா கேட்பாங்க. ரொம்ப நன்றிமா. ஹரே கிருஷ்ணா.